நம்ம ஹீரோ வந்துட்டு ஹீரோயினை வந்துட்டு பின்னால இருந்து பார்க்க போறோம். நம்ம ஹீரோயின் செம காண்டா இருப்பா. ஏன்னா வந்துட்டு பாட்டி வந்துட்டு நம்ம ஹீரோக்கு ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருப்பாங்க. அதனால செம காண்டா இருப்பா. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பாட்டியும் வராங்க. வந்துட்டு ஒரு பொண்ணையும் கூட்டிட்டு வராங்க. கொண்டு வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு மேலே கூட்டிட்டு போறாங்க. நம்ம ஹீரோயின் இதெல்லாம் பார்த்து செம்ம காண்டாயிருது. அதனால வந்து உங்க ரெண்டு பேரும் க்ளோஸா இருப்பாங்க, சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க. காஃபிக்கு போகலாம், டின்னர் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. போட்டோஸ் எடுத்துக்கிறாங்க, நம்பர் வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து ஹீரோயினுக்கு செம்ம காண்டாயிருது. அதுக்கப்புறம் தான் தங்கச்சியும் வரா. அவளுக்கும் இதெல்லாம் பார்த்துட்டு செம்ம காண்டாயிருது. தங்கச்சி ஒரே பையன் தான் லவ் பண்றாங்க. அதனால ரெண்டு பேரும் செம்ம கோவத்தோடயே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணை ஹக் பண்ணிட்டு நம்ம டின்னர்ல மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவா. பாட்டி கேக்குறாங்க, அந்த உனக்கு ஓகேவா அப்ப அந்த பொண்ணுன்னு சொன்னா அவனும் சிரிச்சுட்டு ஓகேன்னு சொல்லிடுவா. ரெண்டு பேரும் வந்துட்டு ஷாக்ல ரெண்டு பேரும் ஒரே டைம்ல கேக்குறாங்க, என்னது உன் கல்யாணத்துல ஓகேவா அப்படின்னு கேட்பாங்க. கல்யாணமா அப்படின்னு அவன் ஷாக் ஆயிடுறான். அதுக்கப்புறம் வந்துட்டு இல்ல பாட்டி நமக்கு டைம் கொடுங்க அப்படின்னு அவன் சொல்லிடுவான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினும் செம காண்டோடய உள்ள போயிடுவா. நம்மளோட ஹீரோ வந்து எனக்கு கங்க்ராச்சுலேஷன்லாம் சொல்ல மாட்டியா வைக்க மாட்டியான்னு கேட்பான். கங்க்ராச்சுலேஷன், உன்னோட கல்யாணத்தை நானே வந்து சூப்பரா பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லுவான். நீ தான் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்றான். இந்த ஹீரோயின் கோவத்தோட போயிடுவான். நம்மளோட ஹீரோ நினைக்கிறேன், இந்த உயிர் உனக்காக மட்டும் தான் மிஸ்டி துடிக்குது, நான் வந்துட்டு உன்னை கோவப்படுத்தி பார்த்தா நீ எவ்வளவு நீ காதல் வச்சிருக்கேன் மேல அப்படின்னு நினைப்பான். இந்த டிராமாவோட ஃபுல் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. Bye friends.